முக்கியமான ஒருத்தர் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி இவர் எம்மை அழைத்து பேசுவதாக இருந்தால் எம்மை அழைத்து அவர் எங்களுடன் பேசுவதாக இருந்தால் அது எவ்வளவு மகிழ்ச்சிக்கு ஒரு விடயமாக இருக்கும் மேலானவர்களை அன்புக்குரியவர்களே ரபுல் ஆலமினுடைய குரான் வந்த குரான் இது அவன் எங்களுடன் பேசக்கூடிய ஒன்றுதான் இந்த குர்ஆன் அல்லாஹ் தாலா மிகப்பெரிய ஒரு மாஜிசாவாக அல்லாஹ் தாலா இந்த குர்ஆனை எங்களுக்கு தந்திருக்கிறான் சல்லல்லாஹு அலைவசெல்லம் அவர் சொன்னார்கள் தரத்து ஃபீக்கும் அம்ரைன் உங்களுக்கு இரண்டு விடயத்தை நான் விட்டு சென்றிருக்கிறேன் லென் ததில்லுமா தமஸ் சக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹ் வசுன்னத்து ரசூரிஹி சல்லல்லாஹ் அலைவ செல்லம் ஒன்று அல்லாஹுடைய வேதம் இரண்டாவது சல்லாஹூ உடைய சுண்ணாக்கள் இவரெண்டை நீங்கள் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் இதை வாழ்க்கையில் கொண்டு வரும் காலம் எல்லாம் நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள் என்பதாக ரசூல் சல்லல்லாஹு அழை வசல்ல கூறினார்கள் மேலானவர்களே அன்புக்குரியவர்களே எங்களுக்கு இந்த குரான் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு ஒரு வளைவ நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய நபிமார்களுக்கு கொடுத்த அனைத்து அவைகளெல்லாம் முற்றுப்பட்டு விட்டது முடிவடைந்து விட்டது அல்லாஹு தாலா நபி அவர்களுக்கு கொடுத்த ஆகப்பெரிய குரான் அற்புதம் இது நாள் வரைக்கும் ஒன்றாக இருக்கிறது மேலானவர்களே அன்புக்குரியவர்களே குரான் கரீம் இந்த குரான் மிக சங்கையான வேதம் இது சங்கையான வேதம் கண்ணியமான வேதம் இது எல்லோருக்கும் கிடைக்காது இந்த பாக்கியம் இதனை முழுமையாக மனநமிடக்கூடிய பாக்கியம் இதனுடைய தொடர்பிலே இருக்கக்கூடிய பாக்கியம் மேலானவர்களை அன்புக்குரியவர்களே இது கண்ணியமான கண்ணியமானதை கண்ணியமானவர்களுக்கு தான் கொடுப்பான் கரீம் அல்லாஹ் குருகுரான் இது எப்படிப்பட்டது கண்ணியமானது இந்த குரான் எப்படிப்பட்டது பரிசுத்தமான குர்வான் பாதுகாக்கப்பட்ட குர்வான் இந்த குர்வானில யாரும் எந்த பித்தலாட்டங்களும் செய்ய முடியாது குரவானை நாங்கள் தான் இறக்கி வைத்தோம் இதை நாங்களே பாதுகாப்போம் என்பதாக அல்லாஹால கூறுகிறான் குரவானை பாதுகாக்கிற பொறுப்பு அல்லாவுடைய பொறுப்பு அதற்காக வேண்டி அல்லா ஜெல்ல ஜெயால பயன்படுத்தக்கூடியவர்கள் தான் இந்த வைத்து அல்லாஹ் இந்த குரானை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறான் யாராலும் ஒரு ஆயத்தை கூட மாத்த இயலாது ஒரு நுக்தாவை கூட மாத்த இயலாது அல்லஹா அந்த அளவு பாதுகாப்பாக வைத்திருக்கிறான் இது எப்படிப்பட்டது இதுல எந்த விதமான சந்தேகங்களும் கிடையாது எல்லா காலத்துக்கும் பொருத்தமானது எல்லா நிலைகளுக்கும் பொருத்தமானது ஒரு காலத்தை விட இன்னொரு காலத்துக்கும் பொருத்தமில்லை என்று யாராலும் சொல்ல முடியாது எல்லா காலத்துக்கும் பொருத்தமான சிறந்த எந்த விதமான தவறுகளும் இல்லாத ஒரு வேதத்தை தான் அல்லாஹல்லு எங்களுக்கு தந்திருக்கிறான் மேலானவர்களே அன்புக்குரியவர்களே லா எமஸ்ஹு இல்லல் முதஹரூன் அல்லாஹு தலா தொடர்ந்து கூறுகிறான் இந்த குரானை பரிசுத்தமானவர்கள் எல்லாம் தொடுவார்கள் பரிசுத்தமானவர்கள் இந்த குரானை உறக்குவதற்காக வண்டி அல்லாஹ் பாவித்தவர் யார் மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவர் நசரபிகிர் ரூஹுல் அமீன் மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவர் நம்பிக்கையானவர் அலை சலாத்து வலாம் அவர்களை தான் அல்லா ஜல்ல ஜலாலு பயன்படுத்தினான் இந்த வகையை நபி அலைத்து அலுவலக ஒப்படைப்பதற்கு அலா கல்வி கழித்த கூணமினல் முந்திரின் மேலானவர்களே அன்புக்குரியவர்களே அல்லாஹ் கூறுகிறான் நபியே உங்களுடைய உள்ளத்தில் நாங்கள் இறக்கி வைத்தோம் உங்களுக்கு பாடமாக வைத்தோம் முந்தரின் ஏன் இந்த குரானுடைய வசனங்களை வைத்து மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய பொறுப்பும் இந்த குரானை சுமந்த ஹாபில்கள் குரானுடைய வழக்கங்களை படைத்த ஆலிம்கள் இவர்களிடம் அல்லாஹ் படைக்கிறான் சல்லல்லாஹ் வாலை இவ செல்லம் அவர்களைப் பற்றி அல்லாஹ் கூறுகிறான் எப்படி உங்களுக்கு தான் நாங்கள் இறக்கி வைத்திருக்கிறோம் லி த கூனமினல் முந்திரின் சல்லல்லாஹ் அலைவ செல்லம் அவர்கள் அவர்களுடைய அனந்தர சொத்தை எடுத்தவர்கள் தான் ஹாவில்கள் ஆழமாக்கல் மேலானவர்களே அன்புக்குரியவர்களே எனவே தான் குரானை பாதுகாப்பதற்கென்று சொல்லி அல்லாஹ் பரிசுத்தமான உள்ளங்களை தெரிவு செய்திருக்கிறான் பரிசுத்தமான உள்ளம் அவர்கள் நபிமார்களுக்கெல்லாம் தலைவர்கள் ரசூல்மார்களுக்கெல்லாம் தலைவர்கள் அந்த சல்லல்லாஹு அலை வசல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அல்லாஹில இறக்கி வைத்த வேதம் தான் இந்த புனித குரான் ஒரு மனிதனுடைய சீர்திருத்தத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது குரான் குரானின் மூலம் ஏற்படக்கூடிய பிரதிவலிப்பு வேற இதன் மூலமாகவும் கொண்டு வர இயலாது வசனத்துக்கு அல்லா அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரதிவலிப்பை வைத்திருக்கிறான் அவர்கள் மேலானவர்களை அன்புக்குரியவர்களே ஹதரத் வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி வந்தவர் அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி வந்தவர் எந்த அளவுக்கு உள்ளம் கல் நெஞ்சம் பிடித்ததாக இருந்திருக்கும் குரானுடைய வசனம் தகாவனுடைய சில வசனங்களை பார்க்கிறார்கள் அல்லா ஜெல்ல ஜெலாலு ஹிதாயத்தை கொடுக்கிறான் குரானுக்கு அல்லாவுத்தால் அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அசலாத்தை வெளிச்சத்தை வைத்திருக்கிறான் குரானுடையவர்களை பத்தி நபி அலை சொன்னார்கள் அல்லாவு கண்டு சில குடும்பத்தினர்கள் இருக்கிறார்கள் கேட்டார்கள் குடும்பமா யார் அவர்கள் அல்லாஹுடைய குடும்பத்தினர் சொன்னார்கள் குரானை தன்னுடைய வாழ்க்கையாக்கி கொண்டவர்கள் குரானுடன் இரண்டரை கலந்தவர்கள் இவர்கள்தான்டையவர்கள் அல்லாஹுடைய குடும்பத்துடையவர்கள் மேலானவர்களே அன்புக்குரியவர்களே இந்த பரிசுத்த குரவானை அல்லா ஜல்ல எங்களுக்கு தந்திருக்கிறான் பாடமாக்குவதற்கு இலகுவாக்கி தந்திருக்கிறான் அல்லாஹ் குர்வானில் கேள்வியாக கேட்கிறான் வழக்கது குர்வான் அல்லி ஜிகர் நாங்கள் குர்வானை பாட முடிவதற்கு லேசாக்கி வைத்திருக்கிறோம் பகல் இந்த குரானை பாடமாக்கிறதுக்கு யாரும் வேற வேதங்களை பாடமாக்க இயலாது சிரமம் மாட்டாது ஆனால் குரானை அல்லா ஜல்லவோ பாடமாக்கினால் சிறு பிள்ளைகள் கூட கருத்து ஒழுங்காதவர்கள் கூட மேலானவர்கள் அன்புக்குரிய குரானை பாடம் பண்ணும் போது அப்படியே உள்ளத்தில் ஆழமாக பதிகிறது அல்லாத்தார் அந்த அளவு கீழே உருவாக்கி வைத்திருக்கிறான் குரானுக்குரிய மிகப்பெரிய ஒரு முகமைதான் குரானை பாடமுடக்கூடிய பாக்கியம் மேலானவர்களே அன்புக்குரியவர்களே எனவேதான் தான் இந்த குரானுடையவர்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவர்கள் குரான் ஒரு சாதாரணமான ஒன்று அல்ல குரானை பற்றி அல்லாஹ் கூறுகிறான் இந்த குரான் எவ்வளவு பாரம் இதனுடைய வெயிட் என்ன நமக்கு சாதாரணமாக வெளியில் பார்க்கக்கெல்லாம் விழுங்குதில்ல சாதாரணமாக ஓதிக்கொண்டிருக்கிறோம் மேலானவர்கள் அன்புக்குரியவர்களே இந்த குரானுடைய வெயிட் என்ன என்பதை குரான் அல்லாஹ் ஜல்ல ஜெர் அலவுக்கு கூறுகிறான் இதனுடைய பாரம் என்ன லவ் அஞ்சல் நாஹாதல் குர்ஆன் அலா ஜபலின் லராய் தவு ஹாஷ் யா அம்மு தசத்யா இந்த குர்ஆனை நாங்கள் ஒரு மலையின் மீது இறக்கினால் ஒரு மலையின் மீது இந்த குரானை நாங்கள் இறக்கினோம் என்றிருந்தால் அல்லாஹ்வுடைய பயத்தின் காரணமாக அது அப்படியே படிச்சு பஞ்சு பஞ்சாக விடும் அல்லாவுடைய பயத்தின் காரணமாக அந்த அளவு பாரமான ஒன்றுதான் இந்த குரான் அவரது ஆயிஷா ரலி அல்லாஹூ அவர்கள் கூறுகிறார்கள் புகாரில் வருகின்ற கூலான நிலைமையில கடும் கூடாக இருக்கக்கூடிய கிளைமேட் ஆனால் இந்த நேரத்தில் மேலானவர்கள் அன்புக்குரியவர்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வகை இறங்கும் லயத்த ஃபர்ஸ்ட் சதுவா இந்த வகையினுடைய பாரத்தின் காரணமாக சல்லதாகும் அழைவு செல்லும் அவர்களுடைய உடலிலிருந்து வியர்வை ஓடிக் கொண்டிருக்கும் கொண்டிருக்கிறது சாதாரணமாக வேர்வை எழும்புகிறது இன்னொன்று கடுமையான வேர்வை உண்டாயி அது தண்ணீராக ஓடுவது லயத்தை ஃபஸ்ட் சதுவா அரக்காண்டால் தண்ணீரைப் போன்று ஓடக்கூடியதாக இருந்தது அந்த அளவுக்கு மேலானவர்களை அன்புக்குரியவர்களே இந்த குரானுடைய வெயிட் இந்த குரானுடைய பாரம் அதனால் தான் ஐஸ்வரதேயம் சொல்கிறாங்க சல்லல்லா வளையம் செல்ல முறை மடியில் இரிக்க கல சில நேரம் குரானுடைய வசனங்கள் இறங்கும் என்னுடைய தொடை உடைந்து விடுமோ என்று நான் பயப்படும் அந்த அளவு பாரமாக இருக்கும் அந்தளவு பாரமாக இருக்கும்